அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் 2025வது வருடம் நவம்பர் 16ஆம் தேதி கேட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பேப்பர் 2 வினாத்தாளில் அடங்கியுள்ள கணித கேள்விகளுக்கான விரிவான விடைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு செவ்வக வடிவ தோட்டத்தின் பரிமாணங்கள்னு கொடுத்துட்டாங்க. 70 மீட்டர் 40 மீட்டர். பரிமாணங்கள்ங்கிறது எதை குறிக்கும்? செவ்வக வடிவம்னு வேற சொல்லிட்டாங்க. அப்போ இது எதை குறிக்கும்னா நீளம் அகலம், நீளம் அகலம். தோட்டத்தின் உட்புறமாக, இதுதான் மெயின். ரெண்டு விதமான பாதையோட பரப்பு இருக்கும். உட்புறம்னு ஒன்று சொல்லுவாங்க, இன்னொன்று என்ன சொல்லுவாங்க? வெளிப்புறம்னு சொல்லுவாங்க. உட்புறமாக எத்தனை பக்கங்கள்ல? 4 பக்கங்கள்ல 2 மீட்டர் அகலம் உள்ள பாதை அமைக்கப்படுகிறது. எனில் எதோட பரப்பு கேட்கறாங்க? பாதையோட பரப்பு கேட்கறாங்க. எதோட பரப்பு கேட்கறாங்க? பாதையோட பரப்பு கேட்கறாங்க. பாதையோட பரப்புங்கிறது எப்பொழுது எப்படி இருக்கும்னா, வெளிப்புற பரப்பு, ரைட்டா? அதுல இருந்து உட்புற பரப்பை கழிக்கணும். வெளிப்புற பரப்புல இருந்து எந்த பரப்பை கழிக்கணும்? உட்புற பரப்பு கழிக்கணும். ஆனால் நம்மளுக்கு கேள்வியில வந்து ஒரு நீளம் ஒரு அகலம் தான் இருக்கும். ஆனா அது ஒரு பாதை அமைக்கிறாங்கல்ல, அந்த பாதையோட அகலம் கொடுத்துருப்பாங்க. வெளிப்புறம்னா கூட்டணும், உட்புறம்னா கழிக்கணும். வெளிப்புறம்னா கூட்டணும், உட்புறம்னா என்ன செய்யணும்? கழிக்கணும். எது பார்ப்போமா? அந்த கணக்கு எப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் நார்மலா நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 70 மீட்டர். அகலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 40 மீட்டர். செவ்வகத்தோட பரப்பு என்ன? நீளம் பெருக்கல் அகலம். நீளம் எவ்வளோ? 70. அகலம் எவ்வளோ? 40. ரெண்டையும் பெருக்கோமா? 2800. இது நார்மலாக உள்ளது. இப்போ அவங்க பாதை அமைக்கிறாங்களா, அந்த பாதை வெளியில் அமைக்கிறாங்களா உள்ளே அமைக்கிறாங்களான்னு பாருங்க. தோட்டத்துக்கு உட்புறம். உட்புறங்கிறப்ப குறுகிரும். உட்புறங்கிறப்ப என்ன ஆயிரும்? குறுகிரும். நம்ம பெரிய காம்பவுண்ட் சுவர் போட்டிருப்போம். இந்த காம்பவுண்ட் சுவருக்கு சுற்றிலும் நம்ம வேலை செஞ்சோம்னா அது எக்ஸ்ட்ரா போகும். ஆனால் காம்பவுண்ட் சுவருக்கு உள்ளே வந்துட்டோம்னா என்ன ஆயிரும்னா குறைஞ்சிரும். என்ன ஆயிரும்? அதோட அளவு என்ன ஆயிரும்? குறைஞ்சிரும். சதுர அடி அல்லது சதுர மீட்டரோட அளவு என்ன ஆயிரும்னா குறைஞ்சிரும். ரைட்டா? அப்போ குறையுங்கிறத எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம்னு பாருங்க. இந்த குறையிற நீளம் புது நீளம் கிடச்சிருமா? குறையிற அகலம் புது அகலம் கிடச்சிருமா? அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. 2 மீட்டர் அகலம் உள்ள 4 பக்கங்கள்னு சொல்லிட்டாங்க. 4 பக்கங்கள்னா செவ்வகத்துக்கு 4 பக்கங்கள் இருக்கும். அதில் என்னென்ன 4 பக்கங்கள் இருக்கும்? 2 நீளம் அடங்கியிருக்கும், 2 அகலம் அடங்கியிருக்கும். 2 நீளம் 2 அகலம் சேர்ந்தது தான் செவ்வகம். ரைட்டா? அதை கழிச்சா போதும். இப்போ புது நீளங்கிறப்ப என்ன செய்யறோம்னா, பழைய நீளம் 70 மைனஸ் புது நீளங்கிறப்ப அவங்க எவ்வளோ பாதை அமைக்கிறாங்க? 2 மீட்டரா? 2 நீளம் இருக்குமா? அப்போ 2ஆல் பெருக்கிடணும். அப்போ 70 மைனஸ் 4 என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 66 புது நீளம். அகலம் எவ்வளோ? 40 கொடுத்துருக்காங்களா? 2 அகலம் இருக்குமா? அப்போ 2 அகலத்தையும் உட்புறங்கிறப்ப குறுகிரும், அப்போ கழிச்சிருங்க. அப்போ 40 மைனஸ் 4 என்ன கிடைக்கும்? 36. இப்போ புது பரப்பு கண்டுபிடிப்போமா? 66 பெருக்கல் 36. இந்த 66ஐயும் 36ஐயும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 2376. 2376. அவங்க கேட்டிருக்க கேள்வி என்னன்னா பாதையோட பரப்பு கேட்குறாங்க. பாதையோட பரப்பு வெளியில இருக்க காம்பவுண்டையும் உள்ள இருக்க அந்த பகுதியையும் கழிச்சிட்டோம்னா நம்ம போட்டிருக்க அந்த நடக்கிற நடப்பாதை இருக்குல்ல, அது கிடைச்சிருமா? அப்போ என்ன செய்யணும்? பாதையோட பரப்புங்கிறப்ப வெளிப்பரப்பு எவ்வளோ? 2800. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச பரப்பு எவ்வளோ? 2376. கழிப்போமா? 2800 2376. கண்டிப்பாக கழிச்சு பாருங்கள். இது என்ன ஆயிரும்? 10,000. இது என்ன ஆயிரும்? 9,000. இது என்ன ஆயிரும்? 7,000. 10ல் 6 போச்சுன்னா 4, 9ல் 7 போச்சுன்னா 2, 7ல் 3 போச்சுன்னா 4, 2ல் 2 போச்சுன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ பாதையோட பரப்பு என்ன? 424 மீட்டர் ஸ்கொயர். அப்போ இதுக்கான ஆப்ஷன் என்ன? Option A. Option A. ஒரு அவுன்ஸ் என்பதன் அளவு என்னன்னு கேட்குறாங்க. இந்த ஒரு அவுன்ஸு ரெண்டு விதமான அவுன்ஸ் இருக்குது. கிராம்லையும் சொல்லலாம், மில்லி லிட்டர்லையும் சொல்லலாம். அவங்க எதில் கேட்டிருக்காங்கன்னா மில்லி லிட்டரில் தான் எல்லா ஆன்சருமே இருக்குது. ரைட்டா? இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கேள்விக்கான விடைகளில் கண்டிப்பாக ஒரு விடை வித்தியாசமாக இருக்கும். ஒரு விடை என்னவாக இருக்கும்னா வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கேள்விக்கான விடைகளில் ரெண்டு விடை வந்து நம்மளுக்கு ஆகா இதுவா அதுவாங்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் தான் நம்மளுக்கு வெளிப்படையாக வித்தியாசமாக இருக்கும். அப்போ அந்த வித்தியாசமான விடை வரப்போ நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் 50 ml, 100 ml, 500 ml இதெல்லாம் மடங்குகளாக போயிட்டுருக்கு. ஆனால் 30 mlங்கிறது வித்தியாசமாக இருக்குது. பாருங்கள், இப்போ இதை என்ன ஆன்சர்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு அவுன்ஸை கிராமாக கன்வெர்ட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்னா 28.349523ன்னு வரும். அதே மில்லி லிட்டராக கன்வெர்ட் பண்ணோம்னா 29.57 ml. ஒரு அவுன்ஸுங்கிறத கிராமாக மாற்றணும்னா, ஃபாரின்ஸ்லாம் ஒரு அவுன்ஸ் சொல்லுவாங்க, அந்த கிராமாக மாற்றணும்னா 28.3495ன்னு இருக்கும். மில்லி லிட்டராக சேஞ்ச் பண்ணோம்னா 29.57 மில்லி லிட்டர்னு இருக்கும். அப்போ இதை பார்க்குறப்ப இதோட அப்ராக்சிமேட்லி தோராயமாக இது என்ன மில்லி லிட்டரை குறிக்கும்? ஒரு அவுன்ஸுங்கிறத 30 ml. எதை குறிக்கும்? 30 ml. அப்போ இதற்கான விடைங்கிறது ஆப்ஷன் பி. நன்றி.